கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழா நாட்களில் அருமையான சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பன்முக தன்மையோடு நற்செய்தியை பறைசாற்றுகின்ற மக்களாக நாம் வாழ வேண்டும் என்ற அழைப்பை இன்றைய விழா நாள் நமக்கு விடுக்கிறது. இன்று மதியம் அலைபேசியிலே ஒரு நிகழ்வை பார்த்தேன். மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னும் இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்று சிந்திக்க தூண்டியதாக அந்த நிகழ்வு இருந்தது. கேரளாவை சார்ந்த ஒரு தம்பதியருடைய உணர்வைத்தான் உங்களுக்கு சொல்ல விளைகிறேன். பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற பிள்ளைகள் பேருந்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். பாலம் வேலை நடைபெறுவதால் அவ்வழியாக பேருந்துகள் செல்ல முடியாத நிலை. குழந்தைகள் நடந்து செல்ல வேண்டும் என்றால் 3 கிலோமீட்டருக்கு அவர்கள் நடந்து பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அங்கே இருக்கிறது. எனவேதான் அந்த பேருந்து நிறுத்தத்திலே நின்ற ஒரு தம்பதியினர் இந்த குழந்தைகளை பார்த்து பரிவிரக்கம் கொண்டு இந்த பிள்ளைகளுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வு நிலைக்கு வருகிறார்கள். எனவே அங்கிருந்த பேருந்து நிறுத்தத்தில் இருந்த எல்லா ஆட்டோக்களையும் கூப்பிடுகிறார்கள். கிட்டத்தட்ட 12 ஆட்டோக்களில் அந்த நிறுத்தத்தில் இருந்த பிள்ளைகளை ஏற்றிவிட்டு அதிலே மகிழ்வு கண்ட ஒரு தம்பதியராக அவர்கள் திகழ்கிறார்கள்.
இப்படிப்பட்ட நற்செயலை ஏன் செய்ய வேண்டும், எது அவனை உந்தி தள்ளியது என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அந்த தம்பதியருக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தைகளை பார்க்கிற பொழுது எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் நான் அந்த குழந்தை பத்திரமாக பாதுகாப்பாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு சேரும் வரை நான் எதிர்பார்த்திருக்க மாட்டேனா? அந்த ஒவ்வொரு குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகள் என்ற உணர்வு நிலையோடு நான் இந்த உதவியை செய்தேன் என்று சொன்னார். எனவே அவருடைய அங்கே விவிலியத்தை எடுத்து நற்செய்தியை வாசித்து நற்செயல் புரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனிதன் செய்த அந்த செயல்பாடு என்பது நற்செய்தியை, நல்ல செய்தியை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. எனவே அன்புக்கினியவர்களே, இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை கொண்டவனாக இருக்கிறார். இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொருவரும் தனித்தன்மை கொண்டவராக இருக்கிறார்கள். அந்த தனித்தன்மையை அவர்கள் ஒரு வழியில் மட்டும் காட்டுவதில்லை, பல வழிகளில் பல தன்மைகளில் அவர்கள் தங்களுடைய தனித்தன்மையை காட்டுகின்றவர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் இன்றைய மூன்று வாசகங்கள் தெள்ள தெளிவாக பன்முக தன்மையை பற்றி அழகாக நமக்கு கற்றுத் தருகின்றது. இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அதில் ஆபிரகாமுடைய வாழ்க்கை நமக்கு முன் உதாரணமாக தரப்படுகிறது. அந்த ஆபிரகாம் என்ற அந்த மனிதரிடம் பன்வகை தன்மையோடு பலவிதமான பண்பு நலன்கள் அவரிடம் வெளிப்படுவதை பார்க்க முடிகிறது.
ஒன்றாவது, அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் நற்செய்தியாக பின்பற்ற வேண்டியது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை. வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் சந்நிதியை பெருகச் செய்வேன் என்று கடவுள் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது
75 வயதுகள். ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேறுகின்ற போது வயது 100.
எனவே 25 ஆண்டு காலம் கடவுள் சொன்னதை நம்பி நம்பி வாழ்ந்த ஒரு மனிதர் உண்டென்றால் அது ஆபிரகாம். எனவே நம்பிக்கை அவரிடம் துலங்கிய ஒரு பண்பு.
இரண்டாவது, கீழ்ப்படிதல் என்பது அவரிடம் துலங்கிய மிக முக்கியமான பண்பு. நீ சொந்த நாட்டை விட்டுவிட்டு, சொந்த இனத்தை விட்டுவிட்டு நீ நான் சொல்லுகின்ற நாட்டுக்கு போ என்று கடவுள் சொல்கின்ற பொழுது மறுத்து எதுவும் பேசாமல் அதற்கு கீழ்ப்படிந்தவராய் அங்கே நாடி தேடி சென்று என்னது அறிவதென்று தெரியாமல் கடவுள் சொன்ன வாக்கை நம்பி புறப்பட்ட மனிதர் கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார். மூன்றாவது அவரிடம் துலங்கிய பண்பு மன்னிக்கின்ற பண்பு. தன்னுடைய சகோதரனுடைய மகன் லோத்தும் அவருடைய ஆட்களுக்கும் ஆபிரகாமுடைய ஆட்களுக்கும் இடையே பிரச்சனை வருகின்றது. அங்கே பிணக்குகள் வருகின்றது, சீற்றம் வருகின்றது, கோபம் வருகின்றது, மாறி மாறி சண்டை போடுவதற்கான சூழல் வருகிறது. ஆனால் ஆபிரகாம் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்து, லோத்து, நாம் உறவினர்கள், நமக்கிடையே சண்டை கூடாது, எனவே நீ வடக்கே சென்றா நான் தெற்கே செல்கிறேன், நீ மேற்கே சென்றா நான் வடக்கே செல்லுகிறேன், நமக்குள்ளே சண்டை வேண்டாம், பொறாமை வேண்டாம், காழ்ப்புணர்ச்சி வேண்டாம், சீற்றம் வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஆனால் அந்த லோத்து வளமான பகுதிகளெல்லாம் எடுத்துக்கொண்டார், வளம் நிறைந்த பகுதியெல்லாம் எடுத்துக்கொண்டார். இருந்த போதிலும் லோத்துக்கு ஆபத்து வருகின்ற பொழுது, அவன் கலங்கி நிற்கின்ற பொழுது, வாழ்க்கையை நிர்கதியான சூழ்நிலையில் அவனை காப்பாற்ற வேண்டும் என்று ஆவல் கொண்டு ஓடுகின்ற ஆபிரகாமை பார்க்க முடிகிறது. எனவே அவ்வளவு மன்னிக்கின்ற தன்மையை கொண்டவராக அவர் இருப்பதை பார்க்க முடிகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பண்பு தியாகம் செய்வது. தியாகம் செய்கிறார். 100 வயது வரை காத்திருந்து பெற்ற பிள்ளையை கடவுள் கேட்கின்ற பொழுது அதை கொடுப்பதற்கு துணிந்து அந்த பிள்ளையை கடவுளுக்காக தியாகம் செய்வதற்கு துணிகின்ற அன்பு. எனவேதான் அங்கே கடவுள் சொல்கிறார், உன் ஒரே மகனை எனக்காக தியாகம் செய்வதற்கு துணிந்தாயே, உன்னுடைய அந்த கடவுள் மீது கொள்ள இருக்கின்ற அந்த அச்சத்தை பார்த்து நான் வியப்படைகிறேன், ஆச்சரியப்படுகிறேன். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் ஆபிரகாம் என்ற மனிதரிடம் பன்முக தன்மையாக விளங்குகின்ற பண்பு நலன்களை பார்த்தீர்களா? ஒன்று, கடவுள் மீது நம்பிக்கை வெளிப்படுத்தவும், இரண்டாவது கீழ்ப்படிதல் உள்ள மகனாகவும், மூன்றாவது மன்னிக்கின்ற பண்பு நலன் கொண்டவராகவும், நான்காவது தியாகம் செய்கின்றவராகவும் இருந்ததனால் மட்டும்தான் இன்று நமக்கெல்லாம் நற்செய்தியாக தன்னுடைய வாழ்க்கையை அவர் தந்தார். நம்பிக்கையினுடைய தந்தை ஆபிரகாம் என்பது. எனவே அன்புக்கினியவர்களே, பன்முகத்தன்மையை கொண்ட அவர் எத்தனை விழுமியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டியதால் எத்தனை மனிதருக்கு நற்செய்தியை அறிவித்திருக்கிறார் பாருங்கள். அதுதான் ஆபிரகாம் நம்பிக்கையினுடைய தந்தை என்று நாம் சொல்ல காரணம். எனவே நம்முடைய நம்பிக்கை என்பது ஜெபமும் வழிபாட்டு கொண்டாட்டங்களோடு நிறைவு பெறக்கூடாது, அது செயல் வடிவம் பெற வேண்டும். எனவேதான் அது சமூகத்தோடு இணைந்து செல்ல வேண்டும், சமூகத்தை நேசிக்க வேண்டும். எனவே இன்றைய இரண்டாம் வாசகம் தெள்ள தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒன்று யோவான் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிற அந்த செய்தி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 தேர்ந்தெடுத்தாரே, அதுவே பன்முக தன்மையை கொண்டதுதான். ஒவ்வொரு சீடர்களும் ஒவ்வொரு குணாதிசயத்தோடு இருந்தார்கள். ஒரு மீனவன் இருந்தான், ஒரு தீவிரவாதி இருந்தான், துரோகியாகி மாறிய யூதாஸ் இஸ்காரியோத் இருந்தான் என்று பலதரப்பட்ட பண்பு நலன்களை கொண்ட சீடர்களை ஒருங்கிணைக்க காரணம் என்ன? இந்த சீடர்களை ஒருமிக்குவதற்கான காரணம் என்ன? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அங்கே நடந்த சமூக பொருளாதார அரசியல் சூழ்நிலையிலே அங்கே வஞ்சிக்கப்பட்ட, அங்கே ஓரங்கட்டப்பட்ட, விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த மக்களை பார்க்கிறார். இந்த சமூகத்திலே ஏழை பணக்காரன் என்று இருக்கிறது, படித்தவன் படிக்காதவன் என்று இருக்கிறது, வறியவர்கள் எளியவர்கள் ஒடுக்கப்பட்டோர் என்று இருக்கிறார்கள். இந்த சமூகத்திலே நாம் பணியாற்ற வேண்டும். ஒரு பணி அல்ல, பன்முக தன்மையோடு பணியாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு விரும்பினார். எனவே அவர் பலவிதமான வல்ல செயல்களை செய்தார். ஏழைகள் சார்பாக நிலைப்பாடு எடுத்தார்.
அத்தனையுமே பன்முக தன்மை கொண்ட தன்னுடைய பணியிலே அவர் நிலைத்திருப்பதற்காக இந்த 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். எனவேதான் அங்கு தன் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பும் அளவிற்கு கடவுள் இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்தார். எனவே அன்பு என்பது ஒரு தன்மையில் மட்டுமல்ல, பல தன்மைகளிலே விளங்க வேண்டும். அந்த அன்பு என்கின்ற ஒற்றை சொல் பல பன்முக தன்மைகளை கொண்டதாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே அந்த அன்பு என்கின்ற அந்த ஒற்றை சொல் பல முகங்களை கொண்டதாக இருந்தது, பல தன்மைகளை கொண்டதாக இருந்தது. எனவே அன்புக்கினியவர்களே, பரிவு கொண்டவராக அவர் இருந்தார். ஆயனில்லா ஆடுகளைப் போல அலக்களிக்கப்பட்ட இந்த இஸ்ரேல் மக்கள் மீது அவர் பரிவு கொண்டவராக இருந்தார். பரிவு தனக்கு வருவதை போல எண்ணுவது. பசியால் வாடி தவித்த அந்த 5000 பேருக்கு உணவு வழங்குகின்ற நிகழ்வாக இருக்கட்டும், அந்த மக்கள் மீது அவர் பரிவு கொண்டார். நயன் பட்டணத்திலே அந்த விதவையினுடைய கைப்பெண்ணுடைய மகன் இறந்த பொழுது அந்த பெண்ணின் மீது ஆண்டவர் பரிவு கொண்டார் என்று இருக்கிறது. அன்பினுடைய அடுத்த பரிமாணம் மன்னிப்பது. மன்னிப்பது மிகச்சிறந்த ஒரு உதாரணம். பேதுருவை அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்ட அந்த விதத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். தியாகம், பிறருக்காக உதவி செய்வதிலே தியாகம் நிறைந்தவராக அவர் இருப்பதை பார்க்க முடிகிறது. பகிர்வு மிக முக்கியமான அன்பினுடைய பரிமாணம். பகிர்வு. தொடக்க கால கிறிஸ்தவருடைய வாழ்வே நமக்கு நற்செய்தி. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் திருத்தூதுரைத்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் ஒன்று கூடி வந்தார்கள், இறைவார்த்தையை பகிர்ந்தார்கள், தன்னிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்தார்கள், இன்புற்றிருந்தார்கள். அது அவர்கள் மத்தியிலே தேவையில் உழல்பவர்கள் யாரும் இல்லை. ஏனென்று சொன்னால் ஒருவரை ஒருவர் சகோதர சகோதரியாய் ஏற்றுக்கொண்டார்கள். அவருக்கு விழிநீர் வடிகின்ற பொழுது ஓடி போய் துடைத்தார்கள். நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று ஒருவரை ஒருவர் தேற்றுகின்ற, தாங்குகின்ற, உடன் பயணிக்கின்ற
நற்செய்தியாக அந்த மக்களுடைய வாழ்க்கை நெறி அறநெறியாக இருந்தது என்பதுதான் உண்மை அன்புக்கு இனியவர்களே. எனவே அன்பு என்பது ஒற்றை சொல், ஆனால் அது பன்முக தன்மை கொண்ட பண்புகளை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. குடும்பத்திலே அமைதியும் மன்னிப்பும் ஒற்றுமையும் நிலவ வேண்டும். சமூகத்திலே அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதில் தான் அந்த அன்பு அடங்கி இருக்கிறது. நம்முடைய பங்கு சமூகத்திலே பகிர்தலில் தான் அந்த அன்பினுடைய பன்முகத்தன்மை அடங்கி இருக்கிறது. எனவே அன்பு என்பது ஒற்றை சொல் அல்ல, அது பல பன்முக தன்மைகளை கொண்டு விளங்குகிறது என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் தெள்ள தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகம் 72 சீடர்களை அவர் இந்த இறையாட்சி பணியை செய்வதற்காக அனுப்புகிறார். எல்லோரும் போகிறார்கள். எல்லோரும் போய் வந்து தங்களுடைய மகிழ்ச்சியான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். நமக்கு 12 பேர் திருத்தூதர்கள் என்று சொன்னோம். அதுல யூதாசு போன பிறகு புனித பவுல் அவர்களை திருத்தூதர்கள் என்று சொன்னோம். ஆனா அந்த பவுல் பல மனிதர்களை அவர் திருத்தூதர் என்று அழைக்கின்றார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை தூதுரைப்பதை போல, நற்செய்தி அறிவிப்பதை போல இருக்கிறது. அவர் ரோமையர் மடலிலே அழகாக சொல்லுகிறார், அக்கில்லா, பிரிசில்லா இவர்களை எல்லாம் திருத்தூதர்கள் என்று அழைக்கிறார். ஏன் திருத்தூதர் என்று அழைக்கிறார் என்று சொன்னார்? சமூகத்தில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை வேறறுக்கின்ற எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் திருத்தூதர் தான். இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை பார்த்தும் பார்க்காமல் போய் செல்பவன் திருத்தூதராக இருக்க முடியாது. அவனுடைய வாழ்வு நற்செய்தியாக மாற முடியாது. சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை யார் பார்த்து அந்த முரண்பாடுகளுக்கு எதிராக யாரெல்லாம் போராடுகின்றார்களோ அத்தனை பேரும் திருத்தூதர்கள். அன்புக்கினியவர்களே, இங்கே எத்தனை திருத்தூதர்கள் இருக்கிறீர்கள்? அநியாயத்தை பார்த்து, அக்கிரமத்தை பார்த்து, அரசு கொண்டு வருகின்ற மெகா மெகா திட்டங்கள் மக்களை பாதிக்கின்ற திட்டம் அல்லையா? அதற்காக உரிமை குரல் எழுப்புகின்ற ஒவ்வொருவரும் திருத்தூதர்களே. அடிப்பட்ட மக்களுக்காக உழைக்கிற அனைவருமே திருத்தூதர்கள் தான். இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை பார்த்து அது எனக்கு ஒரு தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்தவில்லை என்று சொன்னா நான் நிச்சயமாக திருத்தூதர்களாய் இருக்க முடியாது. எனவேதான் அழகாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் 72 சீடர்களும் தாங்கள் செய்த பணியை பற்றி செய்தார்கள், சொன்னார்கள். அந்த பணிகளை பார்த்தீங்களா? ஒருத்தர் ஒரே விதமான பணியை செய்யல, பலரும் பலவிதமான தன்மைகளை பன்முக தன்மையிலே தங்களுடைய பணிகளை செய்தார்கள். ஒன்று சுகமளிக்கக்கூடிய பணி. நோயுற்ற மனிதர்களை இவர்கள் சீடர்கள் சந்தித்து அவர்களுக்கு சுகமளிக்கின்ற பணியை செய்தார்கள். நோயை குணமாக்குகின்ற பணியை செய்தார்கள். இன்னும் சிலர் அதில் என்ன செய்தார்கள்? நற்செய்தியை அறிவித்தார்கள். ஆண்டவர் இயேசு கொடுத்த மாபெரும் நற்செய்தி இறையாட்சியை கட்டி எழுப்புவது, இறையாட்சியினுடைய மதிப்பீடுகளை பரவலாக்கம் செய்வது, அன்பு, உண்மை, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இதை வாழ்வாக்குவதற்கு நீங்கள் நற்செய்தி அறிவித்தவர்கள் இந்த 72 பேரில் சிலர். மூன்றாவதாக அவர்கள் செய்த பணி என்னவென்றால் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். சமூகத்தில் நடக்கிற அவலங்களை எதிர்த்து துணிந்து துணிச்சலோடு குரல் கொடுத்து அந்த அக்கிரமத்தை வேறறுத்த சீடர்கள். அக்கிரமம்னா என்ன? இந்த இறையாட்சியுடைய மதிப்பீடுகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாமே அக்கிரமம் தான். அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இதற்கு எதிராக எந்த தீங்கு இழைக்கப்பட்டாலும் அது அநியாயம்தான். அதை வேறறுப்பது இந்த சீடர்களில் பலரும் அதை செய்தார்கள். இறுதியாக சில சீடர்கள் செய்தது, இந்த இயேசுவின் மீது நம்பிக்கை ஏற்படுத்தினார்கள். சிலுவையில் அறையுண்ட இயேசு வெற்றி வாகையோடு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற செய்தியை அவர்களுக்கு சொல்வதும், இன்று அதைத்தான் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, நீங்களும் திருத்தூதர்கள் தான். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கொண்டாட வேண்டிய பல்வேறு விதமான பண்பு நலன்கள் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் உண்மையாகவே பன்முகத்தன்மை கொண்டவர்களா?
சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் ஏராளமான அருள்களை திறமைகளையும் நமக்கு தருகின்றார். அந்த திறமைகளை நாம் எதற்கு பயன்படுத்துகிறோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜெபமும் ஜெப வாழ்க்கையும் முக்கியம்தான். அதே போன்று ஏழைகளும் பசியால் வாடுகின்றவர்களும் வறியவர்களும் முதியவர்களும் முக்கியம்தான். குழந்தைகளுக்கு நற்பண்புகளை பயிற்றுவிப்பது முக்கியம்தான். கடவுள் தந்த வேலைகளில் நேர்மையாக இருப்பதும் நற்செய்திதான். எனவே நம்முடைய வாழ்க்கை முறை நம்பிக்கை செயல் வடிவம் பெற வேண்டும். நம்பிக்கை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று சொல்வதை போல, அன்புக்கு இனியவர்களே, நாம் பல்வேறு நல்ல குணநலன்களால் நிரப்பப்பட்டு அந்த குணநலன்களால் பற்றி எறிந்து அந்த குணநலன்கள் நம்மிலே சமூகத்திற்கான தேடலாக மாறி நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை முறையும் பிறருக்கு நற்செய்தியாக, பிறர் உங்களை பார்த்து கடைபிடித்து வாழுகின்ற அந்த ஒரு மனநிலையை கொண்டு நாம் வாழ வளர தொடர்ந்து இறைவனுடைய அருளை இறைஞ்சுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.